ஓகே பிள்ளைகள், வணக்கம். இந்த வினையினுடைய தொடர்ச்சியாக அடுத்து நாங்கள் பார்க்க இருப்பது தன்வினை, பிறவினை, காரண வினை. வினை என்றால் அது செயல். தன்வினை என்றா என்னென்றா ஒரு செயலை செய்கிறவருக்கு பெயர் கர்த்தா. இப்ப நாங்கள் ஒரு செயலை செய்பவரை கர்த்தா என்று சொல்வோம். அதனால்தான் கிறிஸ்தவர்களிலே ஒரு வகையினர் கர்த்தர் என்று சொல்கிறார்கள். நம்மை ரட்சிக்கின்ற பிதாவே, கர்த்தரே. கர்த்தர் என்றால் ஒன்றை உருவாக்கியவர். நாங்கள் ஆக்ககர்த்தா, காரணகர்த்தா என்றெல்லாம் சொல்லுவோம். அப்ப ஒரு செயல் என்றால் அந்த செயலிலே தனிய செயல் மட்டும் இருக்காது, அதை செய்கின்ற ஒருவர் இருப்பார், கர்த்தா. அந்த செயலை செய்தால் அதனாலே ஒரு பயன் எங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு அந்த பயன் என்பது மிக முக்கியம். அப்ப ஒருவர் ஒரு செயலை செய்கிறார், அந்த செயலினுடைய பயன் அவருக்கே வருகிறது. அவருக்கே வந்தால் அதை நாங்கள் தன்வினை என்று சொல்வோம். அப்ப தன்வினை என்றா என்னன்னா ஒருவர் ஒரு செயலை செய்கிறார். இப்ப நான் இதுல போட்டிருக்கேன், அவன் உணவை உண்டான். இப்ப அவன் உணவை உண்டான் என்றால் அது ஒரு செயல். அந்த செயலினால் வருகிற பயன் யாருக்கு? அந்த உணவை உண்பவருக்கு. ஆகவே அது தன்வினை. இப்ப நீங்க செய்கிற செயற்பாட்டை சொல்லுவோம். அவள் பாடம் படித்தாள். அவள் படிக்கிறாள், செயல். அந்த செயலால வரக்கூடிய பயன் நாளைக்கு பல்கலைக்கழகம், நாளைக்கு வேலை வாய்ப்பு, நாளைக்கு மகிழ்ச்சி, உயர்ச்சி, இதெல்லாம் யாருக்கு கிடைக்க போனா அந்த படிக்கிறவருக்கே கிடைக்கும். ஆகவே அவை தன்வினை ஆகும். அவ தன்வினை என்றால் என்னவென்றால் ஒரு செயலை செய்கின்ற கர்த்தாவை வினையினுடைய பயன் சேருமாக இருந்தால் அது தன்வினை. இதை சுருக்கி சொல்லியிருக்கிறேன், தன்னை சேரும் வினை தன்வினை, தன்னை சேரும் வினை தன்வினை. உதாரணம், அவன் பாடம் படித்தான், அவன் உணவு உண்டான், இவையெல்லாம் தன்வினைகள். பிறவினை, ஒரு செயலை செய்கின்ற கர்த்தாவை அந்த வினையினுடைய பயன் சேராமல் பிறரை சேர்ந்தால் பிறவினை. அப்ப ஒரு செயலை ஒருவர் செய்கிறார், ஆனால் அந்த பயன் பிறரை சேர்கிறது. அது பிறரை சேர்ந்தால் அது பிறவினை ஆகும்.
இவ நான் முதல் சொன்ன ரெண்டு உதாரணத்தையுமே மாத்துவோம். அவள் உணவு உண்டாள் என்று சொன்னேன், அவள் உணவை ஊட்டினாள். அவள் என்றது அம்மா. அம்மா உணவை ஊட்டினாள். அம்மா தன்னுடைய பிள்ளைக்கு உணவை ஊட்டுகிறாள். அம்மா தான் செயலை செய்கிறாள். ஆனால் அதனுடைய பயன் யாருக்கு சேர்கிறது என்றால் பிறருக்கு, அந்த பிள்ளைக்கு சேர்கிறது. ஆகவே அது பிறவினை. அவள் பாடம் படித்தாள் என்று சொன்னேன், அதை மாத்துவோம். அவள் பாடம் படிப்பித்தாள். ஆசிரியர் அவளிப்பார். ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். ஆசிரியர் பாடம் படிப்பித்தார் என்றால் அது என்னவாகிறது என்றால் பிறவினை ஆகிறது. அப்ப தன்னை சேர்வது தன்வினை, பிறரை சேர்வது பிறவினை. அப்ப இந்த பிறவினை விகுதிகள் என்று நாங்கள் வி பி என்பவற்றை சொல்வோம். இப்ப படிப்பித்தார் என்பதிலே வருகிற விகுதி பி. ஆகவே வி என்றதும் வரும். இப்ப செய்வி என்று சொல்லிக்கல அங்கே வி என்பதும் வரும். வி பி என்பவற்றை மரபிலக்கணத்திலே பிறவினை விகுதிகளாக சொல்வார்கள். இப்ப வி காரண வினையாகவும் பயன்படுகிறது. நாங்கள் அப்ப அடுத்தது பார்ப்போம், காரண வினை. காரண வினை என்றதை பாருங்க பிள்ளைகள். காரண வினை என்றால் என்னென்றால் ஒருவர் ஒரு செயலை செய்யவும் இல்லை, அதனுடைய பயனை அனுபவிக்கவும் இல்லை, ஆனால் அந்த செயலுக்கான காரணமாக அமைகிறார். ஒருவர் ஒரு செயலை செய்யவில்லை, ஆனால் அதனுடைய பயனையும் அனுபவிக்கவில்லை, ஆனால் அச்செயலுக்கான காரணமாக அமைகின்றார். இப்ப இதுல இருக்கிற மூன்று படங்களையும் ஒருக்கா பாருங்க பிள்ளைகள். இதுக்கும் தன்வினை பிறவினை காரண வினைக்கும் தொடர்பு இருக்கா? ஆறாவது ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். முதலாவது படம் என்ன?
தன்வினை.
தன்வினை.
உண்ட.
இரண்டாவது படம் என்ன?
பிறவினை.
பிறவினை.
பிறவினை. மூன்றாவது படம் தான் நான் சொல்ல வருகிற காரண வினை. இங்க அப்பா பிள்ளைக்கு படிப்பிக்கிறாரா, படிப்பிக்கிறதுக்காக கொண்டே பள்ளிக்கூடத்துக்கு விட போறவரா?
பள்ளிக்கூடத்துக்கு விட போற.
ஓகே. இப்ப அவன் படித்தான் தன்வினை, ஆசிரியர் படிப்பித்தார் பிறவினை, அப்பா படிப்பித்தார். அப்பா படிப்பித்தார் என்றா அப்பா ஆசிரியராக இருந்தாலும் பிள்ளை படிக்காது. உண்மையை சொல்ல அப்பா படிப்பித்தார் என்ற அர்த்தம் என்னென்றா, இப்ப நீங்கள் நாளை த்ரீ இயர் ரிசல்ட் எடுத்தால் உங்களை பேட்டி காண தொலைக்காட்சிகள் எல்லாம் உங்க வீட்டுக்கு வரும். இப்ப கனவு காண இப்ப கொஞ்சம் தால கனவு காணலாம் முடிஞ்சா போல. அப்ப வந்தால் நீங்க உங்க பேட்டியில சொல்லுவீங்கள், என்னை என்னுடைய பெற்றோர் எவ்வளவோ கஷ்டத்துக்கு மத்தியிலே படிப்பித்தார்கள், ஆசிரியர்கள் படிப்பித்தார்கள், நானும் படித்தேன். இங்கே அந்த மூன்று வினையும் வருகிறது உங்க பேட்டியில. ஏன்னா நீங்க இலக்கணம் படிச்ச பிள்ளை இல்லவா, இந்த மூன்று வினைகளையும் சேர்த்து சொல்கிறீர்கள். நான் இதுல சொன்னதுல எது காரண வினை என்று நினைக்கிறீங்க?
அப்பா படிப்பித்த.
அதாவது பெற்றோர் படிப்பித்தார்கள் என்று சொல்றீங்கல்லானே,
அப்பா படிப்பித்த.
பெற்றோர் அப்பா படி
பெற்றோர் உண்மையா உங்களை படிப்பித்தவையோ காலம் எழுப்பி பிள்ளை வாங்கன்னு சொல்லி குற்றம் கடிதல் என்ன?
டீச்சர் சார் தான்.
அப்ப ஆனால் அவர்கள் அந்த செயலை செய்யவில்லை. நாளைக்கு உங்களோட சேர்ந்து பல்கலைக்கழகம் வருவினமோ?
இல்ல.
இல்ல,
இல்லை.
இல்ல.
சும்மா அம்மாவுக்கு ஒரு சஸ்டோயினோ ஒரு நெஸ்டமோல்டோ வாங்கி கொடுத்துட்டு பேசாம இருந்துருவீங்க. ஏன்னா வயது போன காலத்துல. அப்ப அவர்கள் அந்த பயனை அனுபவிக்கவும் போவதில்லை. ஆனால் அந்த செயலுக்கான காரணமாக அவர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள்.
ஊட்டி.
ஆகவேதான் அதை என்னென்று நாங்கள் சொல்கிறோம் பிள்ளைகளே,
காரண.
காரண வினை என்று சொல்றோம்.
காரணமில்லை.
அப்ப தன்வினை பிறவினை காரண வினை என்பது உங்களுக்கு விளங்குதா? நான் படித்தேன் தன்வினை, ஏனென்றால் அந்த பயன் எனக்குத்தான். நான் படிப்பித்தேன் அதனுடைய பயன். இப்ப நான் உங்களை படிப்பிக்கிறதால எனக்கு வர்ற பயனை விட யாருக்கு பயன் அதிகம்?
ஓ.
எங்களுக்கு.
உங்களுக்கு. ஆகவே அது பிறவினை. ஒரு செயலை செய்யாமலும் அதனுடைய பயனை அனுபவிக்காமலும் அச்செயலுக்கான காரணமாக. இப்ப பாருங்க, உங்களுக்கு கைத்தொலைபேசி வாங்கி தந்து அதுக்குரிய இணைய வசதிகளை ஏற்படுத்தி தந்து படிப்பதற்காக வைத்திருக்கிறார்கள் யார்? பெற்றோர்.
பெற்றோர்.
ஆகவே இங்கே நடப்பது காரண வினை. ஆகவே நான் இந்த படம் மூலமாக சொன்னது உங்களுக்கு அதாவது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் படம் போட்டு விளங்குதா பிள்ளைகள்?
ஓ.
பழைய காலத்துல சொல்வார்கள் என்னண்டு, படம்பார் அங்காலே என்ன
பாடம்.
கெட்டிக்கார ரெண்டாம் ஆண்டு படிச்சிருக்கிறீங்க, நானும் படிச்சேன். அப்ப தன்வினை, பிறவினை, காரணவினை என்றதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப தன்னை சேர்வது தன்வினை, பிறரை சேர்வது பிறவினை, அந்த செயலுக்கான காரணமாக அமைவது காரண வினை. அப்ப இந்த ஓர்டர்ல, படத்தின் ஓர்டர்ல என்ன இருக்கு பிள்ளைகள்? முதலாவது என்ன வினை சொல்லுங்க டக்குண்டு.
தன்வினை,
தன்மை.
இரண்டாவது,
தன்வினை,
பிறவினை,
பிறவி.
பிறவினை, காரணவினை.
மூன்றாவது,
காரண
காரணவினை.
ஓகே. அடுத்தது பார்ப்போம் பிள்ளைகள், செயப்படுபொருள் குன்றாத வினை, செயப்படுபொருள் குன்றிய வினை. இப்ப ஒரு வாக்கியத்தில், முதலாவது செஷன்லையும் சொன்ன நான், ஒரு வாக்கியத்திலே எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் இருக்கின்றன. இப்ப நான் சொல்றதுல எது எழுவாய் என்று சொல்லுங்க பாப்போம். அவனை நான் சந்தித்தேன், இதுல எது எழுவாய்?
அவன்.
அவரை.
அவனை.
அவனை நான் சந்தித்தேன், எது எழுவாய்?
நான். நான்.
நான். அவ நான் ஓடரை மாத்தி தந்தா நீங்க குழம்ப கூடாது. அப்ப என்ன எழுவாயை கண்டுபிடிக்கிறது? அப்ப இங்க யார் என்ற கேள்வி, அந்த பயனிலையை, அந்த வினையை செய்தது யார், அப்படிதானே கேள்வி கேட்கணும். நான் அவனை நான் சந்தித்தேன், யார்?
நான்.
யார்?
நான்.
நான். அப்ப அவனை அல்ல. சரி, அவனை வர முடியாததுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. என்ன காரணம் சொல்லுங்க அப்பம்? எழுவாய் ஒரு பொழுதும் வேற்றுமை உருவை ஏற்காது. எழுவாய் என்னத்தை ஏற்காத பிள்ளைகள்?
வேற்றுமை.
வேற்றுமை.
அதனாலதான் முதலாம் வேற்றுமைக்கு என்ன பெயர்?
எழுவாய்.
எழுவாய் வேற்றுமை. முதலாம் வேற்றுமைக்கு என்ன பெயர்? எழுவாய் வேற்றுமை.
எழுவாய்.
அதாவது ஒரு வாக்கியத்திலே எழுவாய் வேற்றுமை உருவை ஏற்காது. அப்ப உருவு மாற்றமடையாமல் இருப்பதனாலதான் அதுக்கு பேர் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை. அப்ப இப்ப வேற்றுமை என்றா என்ன? அப்படி ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்லுவீங்க? வேற்றுமை என்றா என்ன? ஆரா சொல்லுங்க அப்பம்.
பெயர்ச்சொல்லை விசேடித்து
பெயர் சொல்ல விசேடித்து வந்தா பெயரட.
பொருளும்
அதாவது ஓகே, நான் சொல்றேன்.
பொருளும்
ஒரு பெயர் சொல்லுடன் கவனமாக கேளுங்க. ஒரு பெயர் சொல்லுடன் பல்வேறு உருவுகள் சேருகின்ற போது ஐ ஆலான் ஒடு ஓடு கு இல்லின் அது அது அ என கண்ணில் உள்ளிடம். அப்ப ஒரு பெயர் சொல்லுடன் பல உருவுகள் சேருகின்ற போது அதனுடைய பொருள் வேறுபடுவது. என்ன வேறுபடுவது? பொருள் வேறுபடுவது. பொருள் என்றா என்ன குழந்தைகளே? கருத்து வேறுபடுவது. என்ன ஆகும் என்றால் என்ன என்ன ஆகும் சொல்லுங்க?
வேற்றுமை.
வேற்றுமை ஆகும்.
வேற்றுமை.
அப்ப ஏன் இதுக்கு வேற்றுமை என்று பெயர் வந்ததென்றால் பொருள் வேறுபடுவதாலதான் வேற்றுமை.
வேற்றுமையா.
அதனாலதானே கேட்கிறோம், இங்கு வேற்றுமை உருபு எப்பொருளில் வந்துள்ளது என்ன? காலமே ஒரு பயிற்சியில தந்தேன். என்ன, நான் படிக்காததால் முன்னேறவில்லை. இங்கு ஆள் உருபு எப்பொருளில் வந்துள்ளது. அப்ப அங்க நாங்கள் காரணம் என்று சொல்றோம். அப்ப பொருள் வேறுபடுகிறது. அப்ப உருபுகள் மாற மாற அதனுடைய பொருள் வேறுபடுகிறது. அப்ப பாருங்க, பெயர் சொல்லுடன் வேற்றுமை உருபு சேருகின்ற போது அதனுடைய பொருள் வேறுபடுவதுதான் வேற்றுமை ஆகும். என்னாகும்? வேற்றுமை ஆகும். விளங்கினதா? அப்ப அவனை அவனை நான் சந்தித்தேன் என்றதிலே அவனை என்றதே வராது எழுவாயாக, அது உண்மையாக செயப்படு பொருள். இப்ப நான் சொன்னேன், இப்ப பாப்பம், இப்ப உதாரணத்துக்கு நான் இப்ப திருப்பி என்னன்னு சொல்றேன். ஆஹ் அவனை நேற்று சந்தித்தேன். இதுல எது எழுவாய்?
அவன்.
அவனை நேற்று சந்தித்தேன். இதுல எது எழுவாய்?
நேற்று.
நான்.
நான்.
நான். அப்ப நான் என்றது வராட்டா அந்த எழுவாய்க்கு என்ன பெயர்?
தோன்றாளுவை.
கெட்டிக்காரி, தோன்றா எழுவாய். கவனிங்க பிள்ளைகள், சில வாக்கியங்களில் ஒரு எழுவாய் தெரியாது. அப்படி எழுவாய் இல்லாமல் இருந்தாலும் அந்த எழுவாய் தோன்றா எழுவாய் என்று சொல்வோம். இப்ப நான் நேற்று அவனை சந்தித்தேன். யார்? நான். சரியா? அப்ப இப்ப நான் என்னோட சொல்றேன், அவனை எனக்கு தெரியாது. இதுல எது எழுவாய்?
எனக்கு
இப்ப கொஞ்சத்துக்கு முன்னம் என்ன சொன்ன நான்? எழுவாய் வேற்றுமை உருவை ஏற்காது.
என்ன?
எனக்கு அவனை தெரியாது என்றால் என்ன அர்த்தம் என்றால் இங்கு எழுவாய் இல்லை. எனக்கு கூ வேற்றுமை உருவு, அவனை ஐ வேற்றுமை உருவு. அவ வேற்றுமை உருவு வந்தாலே அது எழுவாய் அல்ல. ஆகவே இங்க எழுவாய் இல்லை. அப்ப சிலதில எழுவாய் இருக்கும், தோன்றாமல் இருக்கும். சிலது எழுவாயே இருக்காது. சிலதுல எழுவாயை நீங்க வடிவாக கண்டுபிடிக்க வேணும். இப்ப நான் சொன்னது விளங்கினதா? ஒருக்கா சொல்லணுமா திருப்பி? இவ பிள்ளைகள் முதலாம் வேற்றுமை இருக்குத்தானே, அதுக்கு உருவு இல்லை. பழைய தமிழில சொன்னவ என்பவன் ஆனவன் என்று சொன்னவ. சரியா? அப்ப என்பவன் ஆனவன் என்று சொன்ன. ஆனா இப்ப தற்காலத்தில மொழியியலாளர்கள் இந்த கருத்துப்படி இப்ப என்பவன் என்பது பொருத்தமல்ல என்று சொல்கிறார்கள். ஆகவே முதலாம் வேற்றுமைக்கு உருவுகள் கிடையாது. அப்ப உருவுகள் கிடையாது என்றால் அது வேற்றுமை உருவை ஏற்கும் என்றால் அது எழுவாயாக இருக்க முடியாது. அப்ப ரெண்டாவது பயனிலை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்ப நான் காலமையில சொன்னேன், இப்ப நல்லன் என்பது தற்கால வழக்கில என்னென்று சொல்லப்படுது? முந்தி குறிப்பு வினை, தற்காலத்தில் என்னென்று சொல்லப்படுது என்று சொன்ன நான்? யாருக்கா ஞாபகம் இருக்கான்னு பாப்போம்.
அவன் என்று நல்லன்.
ஓகே, அந்த நல்லன் என்னவாக சொல்லப்படுது இன்றைக்கு? அப்ப அப்ப பயனிலை ஒத்துக்கொள்றீங்களா? அவன் நல்லன் என்றா நல்லன் பயனிலை. அதை சொல்கிறார்கள் பெயர் பயனிலை என்று சொல்கிறார்கள். இப்ப அவன் அழகன் என்றால் என்ன அர்த்தம்? அழகன் பெயர் தானே, விளங்குதா பிள்ளைகள்?
ஆ.
இப்ப பயனிலை ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயர் பயனிலை, இன்னொன்று வினை பயனிலை. என்ன பயனிலை வினையாகவும் இருக்கலாம், பெயராகவும் இருக்கலாம். இப்ப அவன் ஒரு அழகன், இதுல எது பயனிலை? அவன் ஒரு அழகன் என்பதில் எது பிள்ளைகள் பயனிலை?
அழகன்.
அழகன்.
அழகன். அவன் என்பது எழுவாய், அழகன் என்பது பயனிலை. ஆனால் அந்த அழகன் பெயரா வினையா?
பெயர்.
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 ஆகவே அதற்கு பெயர் பெயர் பயனிலை. அப்ப அவன் நல்லன் என்றால் தற்கால வழக்கில் என்ன சொல்லினம்? நல்லன் என்பது பெயர் பயனிலை. விளங்குதா?
ஹலோ, விளங்குதா?
விளங்குது சார்.
ஓகே.
ஓ.
ஆம் சார்.
அப்ப அவன் படித்தான் என்றா, படித்தான் என்பது என்ன பிள்ளைகள்? வினைப்பயனிலை. படித்தான் என்பது என்ன? வினைப்பயன்.
வினை.
அப்ப பயனிலை ரெண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று பெயர் பயனிலை, இன்னொன்று வினை பயனிலை. இப்ப செயப்படு பொருள் எங்க வளமையான சூத்திரம் என்னண்டா, இப்ப வெள்ளன நான் சொல்ல ஏன் அப்படி சொன்னீங்க, அவனை நான் சந்தித்தேன் என்ற, ஏன் அவனை என்று சொன்னீங்கள் என்றா, முதலாவதா இருக்கிறது இழுவாய், கடைசியா இருக்கிறது பயனிலை, நடுவில இருக்கிறது செயப்படு பொருள் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனா சில நேரம் நடுவில இருக்கிறது செய்யப்படாத பொருளாகவும் இருக்கலாம். அப்ப இங்க பார்த்தா அது செய்யப்படு பொருளா இல்லையா என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு பிள்ளைகள். அந்த பயனிலையுடன் எதை என்ற வினாவை சேர்க்க வேண்டும். இது அகிரணைக்குத்தான் பொருத்தம், உயர்திணைக்கு அதுக்கு தக்க மாதிரி சேர்ப்போம். பாவம் சொல்றேன். இப்ப பாருங்க, ஒரு வாக்கியத்தில் பயனிலையானது செயப்படு பொருளை ஏற்றுக்கொண்டால், அப்ப இந்த செயப்படு பொருளை ஏற்றுக்கொள்ள போறது யார் என்றால் அந்த பயனிலை. அப்படி ஏற்றுக்கொண்டால் அது செயப்படு பொருள் குன்றாத வினை. அப்ப அங்க செயப்படு பொருள் இல்லையோ இருக்குன்னு பார்க்கிறதுக்கு வழி பயனிலையுடன் எதை என்ற வினாவை சேர்க்க வேண்டும். நான் நகைச்சுவையாக சொல்வது, பயனிலையுடன் எதை சேர்க்க வேண்டும், எதை சேர்க்க வேண்டும். கேள்வியும் அதுதான், விடையும் அதுதான். அவ பயனிலையுடன் எதை சேர்க்க வேண்டும், எதை சேர்க்க வேண்டும். அப்ப அவன் பாடம் படித்தான் என்றால் எதை படித்தான்?
பாட.
பாடம் படித்தான்.
பாடத்தை.
உண்மையா இந்த வசனம் திருத்தமாக வந்தால் அவன் பாடத்தை படித்தான் என்று வர வேண்டும்.
ம்.
ஏனென்றால் செயப்படுபொருள் வந்தால் அங்கே ஐ என்ற வேற்றுமை உருபு வரும். அதனாலதான் இரண்டாம் வேற்றுமைக்கு என்ன பேர் பிள்ளைகள்?
செயற்படு பொருள் வேற்று.
செயப்படுபொருள் வேற்றுமை.
பொருள் வேற்று.
செயப்படு பொருள் வேற்றுமை. செயப்படு பொருள் வேற்றுமை. சரியா? அப்ப செயப்படு பொருள் வேற்றுமை என்று ஏன் அதை சொல்றோம் என்றா, செயப்படு பொருளுடன் ஐ சேரும். இப்ப நான் இதுல அவசரத்தில் அடுக்கி கடிச்சிட்டேன். அவன் பாடத்தை படித்தான். இப்ப நான் வெள்ளன சொன்னமே, நான் அவனை சந்தித்தேன். அப்ப அவனை என்பது செய்யப்படு பொருள். அவ எது என்று அங்க சேர்க்க இயலாது, இது உயர்திணை என்றபடியா யாரை சந்தித்தேன். இப்ப யானை பாகனை கொன்றது.
எதை கொன்றது சொல்லுங்க? எதை கொன்றது?
பாகனை.
பாகனை கொன்றது. அங்க செயப்படுபொருள் இருக்கிறது, பொருத்தமான பதிலாக இருக்கிறது. ஆகவே அங்கே செயப்படு பொருளுடன் ஐ சேரும். தற்கால வழக்கில சேர்க்காமல் எழுதுறோம். அப்ப ஒரு வாக்கியத்தில செயப்படு பொருள் இருந்தால் அதுக்கு பெயர் குன்றாத வினை. இருக்கோ இல்லையோண்டு பார்க்கிறதுக்கு பயனிலையுடன் எதை அல்லது யாரை என்ற வினாவை சேர்க்க வேண்டும். என அப்ப அவன் பாடம் படித்தான், எதை படித்தான்? பாடத்தை படித்தான்.
பாடத்தை.
அவ்வளவு. எதை என்ற வினாவினூடாகவே நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். பொருத்தமான பதில் இருந்தால் செயப்படுபொருள் குன்றாத வினை. அப்ப இதுக்கு அடுத்தது, ஒரு வாக்கியத்தில் பயனிலை செயப்படு பொருளை ஏற்கவில்லை என்றால் அது செயப்படு பொருள் குன்றிய வினை. செயப்படு பொருள் குன்றிய வினை. அப்ப எதை என்ற வினாவுக்கு அங்க பொருத்தமான பதில் இருக்காது. இப்ப உதாரணம் என்ன தந்திருக்கிறேன் பாருங்க. அவன் தெருவில் ஓடினான் என்னென்று கேள்வி ஆரம்பிப்போம். எதை ஓடினான்? வருமோ?
இல்ல.
வராது. ஆகவே அவன் மழையில் நனைந்தான், அவன் தெருவில் ஓடினான், இவையெல்லாம் நடுவிலே தெரு மழை என்று இருந்தாலும் அவை என்ன அல்ல பிள்ளைகளே, செயப்படு பொருள் அல்ல. ஆகவே அங்கு செயப்படு பொருள் இல்லை என்றால் அது செயப்படு பொருள் குன்றிய வினை. அது செயப்படு பொருள் குன்றிய வினை ஆகும். அது என்னவாகும் பிள்ளைகள்? அது செயப்படு பொருள் குன்றிய வினை ஆகும். சரியா? அது செயப்படு பொருள் குன்றிய வினை ஆகும். இப்ப நாங்கள் இப்ப நாங்கள் படிச்ச இந்த விஷயத்துல ஒரு சின்ன பயிற்சி செய்வோம். இப்ப நான் சொல்ற பயிற்சிகளை கவனிங்கோ. சரியா? இப்ப அவன் நடந்தான், அவன் நடந்தான் கேள்வி தன்வினையா இது பிறவினையா? சொல்லுங்க. அவன் நடந்தான்
தன்வினை.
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 தன்வினை. அவ அடுத்த கேள்வி, அவன் அவன் புத்தகத்தை படித்தான். சரியா?
தன்வினை.
தன்வினை.
இப்ப நான் அதை கேட்கலையே, இது குன்றிய வினையா குன்றாத வினையா?
குன்றாத வினை.
குன்றாத வினை.
குன்றாத வினை.
வினை.
இப்ப பாஸ் பேப்பர்ல வந்த சில கேள்விகளை கேட்கிறேன் பாருங்க. நட, சரியா? நட, இரு, படி, எடு, கொடு, சிரி, தொடு. இதுல இந்த வினை அடிகளை வச்சுக்கொண்டே செயப்படுபொருள் குன்றினது குன்றாத கண்டுபிடிக்கலாம். செயப்படுபொருள் குன்றினது குன்றாத கண்டுபிடிக்கலாம். என்னண்டு? இப்ப எதை நடந்தான், எதை இருந்தான், எதை படித்தான், எதை எடுத்தான், எதை கொடுத்தான், எதை சிரித்தான், எதை தொட்டான், இதை வச்சுக்கொண்டு சொல்லலாமோ இல்லையோ?
சொல்லலாம்.
ஆம்.
சொல்லலாம்.
அப்ப சொல்லுவா, அவன் நட குன்றியதா குன்றாததா?
குன்றா குன்றியது.
குன்ற
குன்றியது. இருந்தான்
குன்றியது.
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 படி,
குன்றாதது.
எடு,
குன்றிய வினை.
குன்றாதது.
ஓ எடு.
குன்றாதது.
குன்றாதது.
குன்றிய வினை.
குன்றியது.
ஏன் எடு குன்றிய வினை?
குன்றாத வினை.
அவன் புத்தகத்தை எடுத்தான். எதை எடுத்தான்?
புத்தகத்தை.
புத்தகத்தை.
அவன் புத்தகத்தை எடுத்தான்.
குன்றாத வினை. எடுத்த.
வருமா வராதோ?
வரும்.
அவன் கத்தியை எடுத்தான்.
குன்றிய வினை.
எதை எடுத்தான்? புத்தகத்தை, கத்தியை எடுத்தான். கொடு
குன்றாதது.
குன்றாதது.
குன்றாத வினையேன்? அவன் புத்தக அவன் புத்தகத்தை கொடுத்தான்.
குன்றாத வினை.
கொடுத்த. சீரி.
அடுத்தது சிரி வருமா?
குன்றியது.
வரா.
குன்றியது.
குன்றியது.
தொடு
குன்றாதது.
குன்றாது.
குன்றாதது. உதாரணம் சொல்லுங்க பாப்போம்.
பூவை.
அவள் என்ன மலரை தொட்டாள்.
அவள் என்னை தொட்டாள்.
சிலர் சொல்லுவினம் என்னண்டு, அவளின் மனதை தொட்டாள்.
குன்றிய வினை.
என்ன? அவளின் மனதை தொட்டாள்.
தொட்டாள்.
எதை தொட்டாள்? மனதை, மலரை. ஆகவே இந்த வினையடிகளை வச்சுக்கொண்டே பிள்ளைகள் குன்றியது குன்றாதது என்பதை நாங்கள் என்ன செய்யலாம்? கண்டுபிடிக்கலாம். விளங்கு நான் சொன்னது?
ஆம் சார்.
ஓ.